ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்க miruthula. இன்றைக்கான ஸ்டோரியோட தலைப்பு pavulum seelavum பாடின பாட்டு. pavulum seelavum பாடின பாட்டு. வாங்க Bible ஸ்டோரிக்குள்ள போலாம். நீங்க செய்யாத தப்புக்கு உங்க அம்மாட்ட நல்லா திட்டு வாங்கிருக்கிறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதே மாதிரிதான் பவுலும் சீலாவும் செய்யாத தப்புக்கு ஜெயில போட்டாங்க. அந்த இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். பவுலும் சீலாவும் ஒரு கிராமத்துல நடந்து போயிட்டு இருந்தாங்க. அந்த ஊர்ல ஒரு பெண்ணுக்கு பேய் பிடிச்சிருந்துச்சு. அந்த பெண் பவுலையும் சீலாவையும் பார்த்து, இவங்க ஏசப்பாவோட ஊழியக்காரங்க, நம்ம ஊருக்கு வந்துட்டாங்க, இவங்க ஏசப்பாவோட ஊழியக்காரங்க, நம்ம ஊருக்கு வந்துட்டாங்கன்னு கத்தி கத்தி திரும்ப திரும்ப சொன்னாங்க. அப்ப பவுல் திரும்பி பார்த்துட்டு, அப்பால போ சாத்தானே, இயேசு கிருபையால் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே பேய் போயிருச்சு. அரசரோட வேலைக்காரர் ஒருத்தர் பார்த்துட்டு, இவங்க ஏசப்பாவோட ஊழியக்காரங்க, இவங்க ஏசப்பாவை பத்தி சொல்ல நம்ம ஊருக்கு வந்துட்டாங்கன்னு தர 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 தரன்னு கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க. கோர்ட்ல யார் இருப்பா? நம்ம ஜட்ஜையா. ஜட்ஜையா கிட்ட பவுலையும் சீலாவையும் பத்தி பொய் பொய்யா பொய் பொய்யா சொல்லி ஜெயில போட்டாங்க. காலை மரக்கட்டையால கட்டு கட்டுன்னு கட்டி, அடி அடின்னு அடிச்சு, உத உதன்னு உதச்சு, கை விலங்க மாட்டு மாட்டுன்னு மாட்டி அவ்வளோ கொடுமைப்படுத்துனாங்க. அப்பயும் அவங்க ரெண்டு பேரும் இனிமையா ஒரு பாட்டு பண்ணாங்க. அது என்ன பாட்டுனா, என்னையும் உன்னையும் நேசிக்கிறாரு, என்னையும் உன்னையும் மன்னிக்கிறாரு, என்னையும் உன்னையும் சேர்த்துக்கிறாரு, யாரு யாரு யாரு, அவருக்கு என்ன பேரு? ஏசப்பா ரொம்ப அன்பானவர், ஏசப்பா ரொம்ப அழகானவர், ஏசப்பா ரொம்ப பாசமுள்ளவர், ஏசப்பா ரொம்ப நேசமுள்ளவர் அப்படின்னு இனிமையா பாட்டு பண்ணாங்க. பக்கத்துல இருக்கவங்க பார்த்துட்டு இவ்ளோ கொடுமைப்படுத்தியும் இவ்ளோ அடி வாங்கியும் இவங்க ஏசப்பா பத்தி சொல்றாங்கன்னு சொல்லிட்டு இருக்கப்ப திடு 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 பூகம்பம் வந்துருச்சான். காலை கட்டி இந்த மரக்கட்டை உடஞ்சிருச்சான், கை விலங்கு அவுந்துருச்சான், ஜெயில் கதவு திறந்துருச்சான், காவலாளிக்கு தெரிஞ்சிருச்சான். வந்து பார்த்தாங்களா, ஐயோ இவங்க எல்லாம் தப்பிச்சு போயிட்டாங்களே, இப்ப என்ன பண்றது, அரசருக்கு தெரிஞ்சா நம்மளை கொன்னே போட்டுருவாரு, இதுக்கு நம்ம தகுதியே இல்லை அப்படின்னு சொல்லி நாமளே செத்தரலான்னு கூட்ட போனாங்க கத்தி எடுத்து. அப்ப உள்ள இருந்து ஒரு குரல் கேட்டுச்சு, நிறுத்து, நாங்கள் அனைவரும் உள்ளேதான் இருக்கிறோம் அப்படின்னு குரல் கேட்டுச்சு. உள்ள போய் பார்த்தாங்க, ஆமா நீங்க உள்ளதான் இருக்கீங்கன்னு அவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. பவுலையும் சீலாவையும் அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போய் காயத்துக்கு மருந்து போட்டாங்க, சாப்பிடறதுக்கு உணவு கொடுத்தாங்க, வீட்டுல இருக்க எல்லாத்தையும் அறிமுகப்படுத்தினாங்க. நாங்களும் ஏசப்பா பத்தி தெரிஞ்சுக்க என்ன பண்ணணும்னு கேட்டாங்க. பவுலும் சீலாவும் ஒரு குட்டி கதை சொன்னாங்க. ஏசப்பா நம்ம பாவங்களுக்கோசரம் சிலுவையில அறையப்பட்டாரு, மூன்றாவது நாள் கல்லறையை விட்டு வெளியேறி பரலோகத்துக்கு போயிட்டாருன்னு சொன்னோடனே வீட்டுல இருக்க எல்லாருக்கும் ஏசப்பாவும் ரொம்ப பிடிச்சிருச்சான். நாங்களும் ஏசப்பாவை ஏத்துக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டாங்க. நீங்க ஞானஸ்தானம் வாங்கணும்னு சொன்னாங்க. வீட்டுல இருக்க எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க.
வீட்டுல இருக்க எல்லாருக்கும் ஞானஸ்தானம் வாங்கி கொடுத்துட்டாங்க. பவுலும் சீலாவையும் விடுதலை வாங்கி கொடுத்தாங்க. பவுலும் சீலாவும் ஜாலியா ஹாப்பியா நடந்து போயிட்டு இருந்தாங்க. அப்ப இனிமையா ஒரு பாட்டு பாடினாங்க. அது என்ன பாட்டுனா, என்னையும் உன்னையும் சேர்த்துக்கிறாரு, என்னையும் உன்னையும் மன்னிக்கிறாரு, என்னையும் உன்னையும் நேசிக்கிறாரு, யாரு யாரு யாரு, அவருக்கு என்ன பேரு? ஏசப்பா ரொம்ப அழகானவர், ஏசப்பா ரொம்ப பாசமுள்ளவர், ஏசப்பா ரொம்ப நேசமுள்ளவர், ஏசப்பா ரொம்ப பாசமுள்ளவர் அப்படின்னு இனிமையா பாட்டு பாடினாங்களாம். இந்த கதையில இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கிறீங்கன்னா, நம்ம செய்யாத தப்புக்கு நம்ம தண்டனை வாங்கினா ஏசப்பா நம்மள அப்பயே மீட்டுவாரு. நன்றி.